வணக்கம். இன்றைக்கி பாருங்கள் இந்த அழகான அணில் டிசைன். இது அணில் வந்து பார்த்திங்கன்னா அது உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி டிசைன் நான் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து 4 ரோல் ஆச்சு. 4 ரோல் கூட இது. நான் வந்து ஃபுல் க்ரீனில் வந்து நான் கூடையை போட்டுட்டு அணிலை வந்து நான் சாண்டல் வச்சு போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. அணில் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த வாலெல்லாம் நல்லா ஷேப்பெல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கேன். அதோட காது பாருங்கள். இங்கே காது வந்து இன்னொரு லைன் போட்டிருக்கலாம். ஆனால் இன்னொரு லைன் போட்டால் வந்து நமக்கு இன்னும் பெரிய கூடையாக வந்துடுது. அதனால் நான் போதும்னு இதோட நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து மடக்கி சொருகியிருக்கேன். அவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. இந்த கலரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. க்ரீன் கலர் வித் சாண்டல் ரொம்ப அழகாக வந்திருக்கு. கண் வந்து பிளாக்கில் வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. கூடை நல்லா பெரிய கூடையாக வந்திருக்கு. நீளம் அகலம் எல்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்திருக்கு. அணில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் கைப்பிடி போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த அணில். இப்போ இது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிராயிங் வரையணும். டிராயிங் வரைஞ்சிட்டு எந்த டிசைன் போட்டாலும் நம்ம டிராயிங் வரையணும். டிராயிங் இல்லாமல் நம்ம போட முடியாது இந்த டிசைன் போடுறதுக்கு மட்டும். ஏன்னா ஒரு லைன் மாறிச்சுன்னா கூட இதோட ஷேப் மாறி போயிடும். அதுக்காக ஒவ்வொரு லைனும் நம்ம வந்து டிராயிங்கை பார்த்து தான் நான் போடணும். இதுக்கு வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய வீடியோ வந்திருக்கு. ஏன்னா இது பெரிய கூடை இல்லையா, அதனால் ஒவ்வொரு லைனும் நான் வந்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த லைனில் எத்தனை இது வந்து அணில் வந்து வரணும், நாட்டு இதில் வந்து எத்தனை நாட்டு வரணும், அடுத்த லைனில் எத்தனை நாட்டு வரணும் அணில் வர்றதுக்கு, அதுக்கு அடுத்த லைனில் எத்தனை நாட்டு வரணும், இந்த மாதிரி நான் ஒவ்வொரு லைனையும் வந்து நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஆனால் அது வந்து பெருசாக வந்துருச்சு. நமக்கு வீடியோ வந்து பெரிய வீடியோ வந்துருச்சு. இது கூட பெருசாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 4 ரோலில் வந்து 2 ரோல் வந்து நமக்கு பேஸே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக 2 ரோல் சரியாக போயிடுச்சு. 28 ஒயர் நான் கட் பண்ணியிருக்கேன். 28 ஒயரில் வந்து 9.5 அடி, 9.5 அடி 28 ஒயர் கட் பண்ணிவிட்டு 9.5 அடி கொஞ்சம் நல்லா பழகுனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து 9.25 கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ஒயர் வந்து நான் இது வரைக்கும் ஃபுல்லாக நான் சொருகி விட்டுருக்கேன். அவ்வளோ தேவையில்லை, அவ்வளோ சொருகணும்னு தேவையில்லை. ஆனால் நான் இவ்வளோ தூரம் சொருகி வச்சுருக்கேன். ஆனால் ரொம்ப ஒயர் 9.5 அடி ஜாஸ்தி தான். ரொம்ப பெருசாக கூடையும் பெருசாக வந்துருச்சு, நமக்கு ஒயரும் மீந்துருச்சு. ஏன்னா இது வந்து ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம போட்டதுனால நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். 9.25 எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நான் ஃபுல்லாக கொஞ்சம் சொருகிட்டு இவ்வளோ தூரம் நான் பாதி சொருகியிருக்கேன். நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக கூட வரணும் அப்படின்னு கட் பண்ணாமல் நான் முழுசாகவே சொருகி விட்டுட்டேன்.
அந்த மாதிரி அவ்வளோ தூரம் சொருக்கிறதுக்கு எனக்கு அரை நாள் ஆச்சு. ஏன்னா பெரிய ஒயர் இல்லையா மீந்தது, அதை சொருகி முடிக்கிறதுக்குள்ளே அரை நாள் ஆச்சு. அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து நல்லா பழகுனீங்க அப்படின்னா அவங்க வந்து 9.25 எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லை புதுசாக போடுறவங்க வேண்டாம் எனக்கு 9.5 இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9.5 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் பெருசாக வரும் ஒயர், கொஞ்சம் மீதி இருக்கும், நீங்கள் அதை ஃபுல்லாகவே சொருகி விட்டுடலாம். நல்லா ஸ்ட்ராங்காக வெயிட்டாக இருக்குது கூட. இப்போ இந்த கூடை பார்த்தீங்கன்னா 28 ஒயர் 9.5 அடியில் நான் எடுத்தேன். பேஸ் பார்த்தீங்கன்னா 13 லைன் வச்சேன். அப்போ தான் நமக்கு அகலமாக இருக்கும். ஏன்னா கூடை வந்து பெரிய கூடை, அகலம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம காய்கறி வாங்குறதுக்கோ இல்லை கிராசரி வாங்குறதுக்கோ நமக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல். நல்லா அகலமாக இருந்தால் தான் நல்லா பொருளெல்லாம் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அதுக்காக 13 லைன் போட்டால் நமக்கு அகலமாக இருக்கும். 12 லைனும் போடலாம், ஆனால் அந்த அளவுக்கு அகலம் வராது. கொஞ்சம் அகலமாக வேணும்னா 13 லைன் போடணும். அதுக்கேற்ற உயரம் நமக்கு வந்திருக்கு. இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா இது வந்து 28 வச்சுருக்கேன் அகலம். உயரம் பார்த்தீங்கன்னா 26 லைன் போட்டேன். 26 லைன் போட்டு ஒரு லைன் மடக்கி சொருகிட்டேன். பாருங்கள், ஒரு லைன் உள்ளே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மடக்கி உள்ளே சொருகியாச்சு. அப்போது 25 லைன் நமக்கு வந்திருக்கும். பெரிய கூடை, கூடை நல்லா பெரிய கூடையாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நான் க்ரீன் ஃபுல் க்ரீன் போட்டுட்டு அதுக்கு அடுத்து நம்ம கார்னர் திருப்புவோம் இல்லையா, அந்த கார்னர் திருப்புற லைன்லேயே வந்து நான் சாண்டலை ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு லைன்லேருந்தே நமக்கு அணில் வந்துருச்சு. அப்படி வந்தால் தான் நமக்கு இங்கே வந்து கரெக்டாக முடியும். அது கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். நான் வந்து உங்களுக்கு இந்த டிராயிங் வேணும் அப்படின்னா நீங்கள் கேளுங்க. ஆனால் நான் ஏற்கனவே ஒரு டிராயிங் போட்டிருந்தேன், அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸே இல்லை எனக்கு. அந்த டால்பின் போட்டிருந்தேன். அதுக்காக நீங்கள் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டு தாங்க போடுறேன். ஒவ்வொரு வீடியோவும் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு தான் போடுறோம். நீங்கள் வந்து இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண பண்ண தான் நாங்கள் வந்து கொஞ்சம் உற்சாகமாக நாங்கள் இன்னும் போடுவோம் எங்களுக்கு சந்தோஷமாக நாங்கள் போடுவோம். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு டிராயிங் வேணும்னா நான் போடுறேன், இல்லைன்னா நீங்கள் வீடியோ பார்த்தே போடலாம். ஏன்னா நான் ஒவ்வொரு லைனும் வந்து நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட் லைனில் வந்து எத்தனை நாட்டு வரணும், ரெண்டாவது லைனில் எத்தனை நாட்டு வரணும், மூணாவது லைனில் எத்தனை நாட்டு வரணும், அந்த மாதிரி நீங்கள் இதை பார்த்தே போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போடுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் கூடையை பார்த்தே கூட போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக வந்திருக்கு அணில். அப்புறம் கைப்பிடி பார்த்தீங்க அப்படின்னா நான் க்ரீனில் போட்டிருக்கேன். ஏன் க்ரீனில் போட்டிருக்கேன்னா மிக்சரில் அதெல்லாம் போடும்போது நமக்கு இந்த அணிலோட காது பக்கம் இருக்கு இல்லையா, இது வந்து மாறிடும், டிசைன் மாறிடும். அதனால தான் நான் ஃபுல் க்ரீனே வச்சு போட்டிருக்கேன். இப்போது டிசைன் மாறலை பாருங்கள், ரெண்டு காதுக்கும் நடுவில் தான் நமக்கு வந்திருக்கு. ஏன்னா கீழேயும் போட்டிருக்கலாம், போட்டிருந்தா அது டிசைன் ஷேப்பு அதோட இது வந்து மாறிடும். அதுக்காக நான் ரெண்டு லைனில் வச்சு தான் போட்டிருக்கேன். ஆனால் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பெரிய கைப்பிடியே தான் போட்டிருக்கேன். ரொம்ப பெரிய ஒயராக தான் கொடுத்து நான் கீழே வரைக்கும் சொருகி விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம முனையிலே போட்டிருக்கோம், அதனால நமக்கு ரொம்ப அதிகமாக வெயிட்டு தூக்கும்போது அது கழண்டு வராத அளவுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணியிருக்கேன். அதாவது உருட்டு கைப்பிடி 8 ஒயர் கைப்பிடி இது. ஏன்னா பெரிய கூடைன்றதுனால நமக்கு கைப்பிடி வந்து நல்லா கனமாக இருக்கணும். 8 ஒயர் வச்சு நான் போட்டிருக்கேன். இந்த கைப்பிடியில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு உள் ஒயர் வந்து நான் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணியிருக்கேன். உள் ஒயர் வந்து நம்ம 8 ஒயர் கொடுத்தா தான் இவ்வளோ கனமாக வரும். நான் 8 ஒயருக்கு பதில், ஏன்னா 8 ஒயர் கொடுத்துட்டா நம்ம மடித்து எடுக்கும்போது 16 ஒயர் வரும் இல்லையா? அப்போது அந்த 16 ஒயர் நம்ம சொருகிறதுக்குள்ளே அப்பாடின்னு போயிடும். அதுக்காக நான் முதல்ல 8 ஒயர் வச்சு உள் ஒயர் கொடுக்காம 4 ஒயரை உள்ளு கூட்டு எடுத்தால் எல்லாம் நம்ம கொடுத்து எடுக்கும்போது 8 ஒயராக வரும். அப்போது 8 ஒயர் வந்து நான் அப்படியே உள் ஒயர் இல்லாமல் அப்படியே நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து அழுத்தும் போது நம்மளுக்கு போல் மாதிரி இருக்கும். இப்போ கல் மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்காக நான் வந்து உள்ளே வந்து சணல் கொடுத்துருக்கேன். சணல் கொடுத்த உடனே பாருங்கள், ஒரு 6-7 சணல் கொடுத்துருக்கேன். 8 அந்த அளவுக்கு 6 கொடுத்தாலே போதும் நமக்கு. நல்லா கல் மாதிரி இருக்குது பாருங்கள், அழுத்தினா கல் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சணல் கொடுத்தா, சணல் என்கிட்ட நிறைய இருந்துச்சு, நான் சணல் கொடுத்துருக்கேன். இந்த சணலை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த சணல் வச்சு எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு வேணும்னா அதை வந்து நான் உங்களுக்கு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் அதில் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். சணல் வச்சு ரொம்ப அழகாக, சணலே இருக்கிற மாதிரி தெரியாது நம்மளுக்கு, அந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். அணில், அழகான அணில், ஏதோ பழம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த கலரும் ரொம்ப நல்லாயிருக்கு, க்ரீன் கலர் கூட ரெண்டு பக்கமும் அணில் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது அணில். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த கூடையை போடுறதுக்கு எனக்கு வந்து 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா பெரிய கூடை, 2 ரன்னிங் ஒயர் வச்சு போட்டாலே நமக்கு அது முறுக்கிக்கும் சிக்கிக்கும், அதெல்லாம் எடுத்து எடுத்து போடுறதுக்குள்ளே நம்மளுக்கு லேட் ஆகும். இது பெரிய கூடை வேறு, டிசைன் வந்து அணில் வச்சு போடுறோம், பார்த்து பார்த்து போடணும். அதுக்காக ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இந்த கூடையை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.